சரி, ஓகே, நன்றியா நன்றியா.
ஜன்னல் கூட இல்லை ஒரு பக்கம். நாங்கள் போன கிழமை மழை பெய்யும் போது எங்களோட பிள்ளைகள் தண்ணிக்குள்ளே தான் இந்த பிள்ளைகள் இருந்தது.
கனடாவில் வாழும் அம்மாங்க சீரோடை தந்ததுக்கு நன்றி.
Okay. 1 2 3. Right right.
இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கிளாஸை யாருண்டாலும் முன்னுக்கு வந்து செய்வீங்களா இருந்தா.
போல் இப்போ ஒரு நாளைக்கு வந்து 2 கிலோ கடலையோ அல்லது 2 கிலோ பயரோ அந்த அப்படியே ஒரு ரொட்டேஷனில் வந்து அந்த விஷயங்களை வந்து நாங்கள் கொடுத்தா அவைக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு பிரயோசனமாக இருக்கும்.
சரி, இல்லை மாமா.
எல்லார்ட்ட மூத்தை முருகா காட்டுவோம் என்ன?
ஃப்ரெண்டாக்களை பாருங்க எல்லாரும்.
கூடிதான். சரி, ஓகே, நன்றியா நன்றியா.
கொல்லப்புளியங்குளம் கிராமத்தில் எங்களோட ப்ரீ ஸ்கூல் 90ஆம் ஆண்டிலிருந்து இயங்கி வருகின்றது. ப்ரீ ஸ்கூல்ன்றது எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்த மட்டும் அரசாங்கம் அதை பொருட்படுத்தி செய்கிறதில்லை. பேரண்ட்ஸோட ஒத்துழைப்பும் நிர்வாக குழுவோட ஒத்துழைப்போட முன்பள்ளிகள் இயங்கி கொண்டு வருகிறது. வடமாகாணத்துக்கு கீழே முன்பள்ளிகள் பதியப்பட்டிருக்கின்றது. ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவுகள் எல்லாம் அவர்களை வழங்கி முன்பள்ளிக்கான சிறு நிதி உதவிகளையும் வழங்கி கல்வி அமைச்சின் கீழே முன்பள்ளிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இப்போ எங்களோட கிராமத்தை பொறுத்தவரையில் எங்களோட கிராமம் என்பது பின்தங்கிய இப்போ எங்களோட டவுன் வவுனியா டவுன் சைட்டுகளை ஒப்பிட்டு பார்க்கல எங்களோட முன்பள்ளிகளையும் ஒப்பிட்டு பார்க்க செயற்பாடுகள் எல்லாம் செய்கிறதுக்கு எங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. என்ன காரணம் என்றால் சொன்னால் விட அந்த பின்தங்கிய நிலையில் இருக்கிறது ஒரு காரணம். போதிய வசதிகள் இல்லாததால், முன்பள்ளி கட்டிடங்கள் வசதிகள் இல்லாதது, அல்லது குடும்பங்களுக்குள்ள உரிய வறுமை நிலையினால். இப்போ நாங்களும் ஒரு செயற்பாடை செய்ய வேணும்னு சொன்னால் வீட்டை பிள்ளைகிட்ட ஒரு பொருளை சொல்லிவிட்டாலும் அது கடை காசு கொடுத்து வேண்டதாக இருந்தாலும் என்னென்றாலும் அவை கஷ்டம். அந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்கிறதுக்கு அவை ஒத்துழைக்கிறது கஷ்டம். இப்போ எங்களுக்கு முன்பள்ளியில் பில்டிங் அதுகள் இல்லை, ஒரு RTS பில்டிங்கில் தான் எங்களை முன்பள்ளி இயங்கி வருகிறது. ஆனாலும் என்ன சொல்லுங்க, இப்போ உள்ளுக்கு எங்களால் என்ன செய்ய இயலுமோ, அதாவது பிள்ளைகளை நாங்கள் செயற்பாடுகளில் ஈடுபடுத்திக்கல ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு வகையான உடுப்புகளை போட்டு வருவினோம். பெரிய உடுப்புகள் அப்படி, மற்றது அந்த ஆக்டிவிட்டிஸ் செய்கிறதுக்கு பொருத்தமில்லாத உடைகளோட வாரபடியாக தான் நான் முடிவெடுத்தது யூனிஃபார்ம் ஒன்றை பிள்ளைகளுக்காக அதை நாங்கள் தைச்செடுக்கணுமெண்டு. அப்போ எங்களுக்கு பேரண்ட்ஸ்கிட்ட தான் நான் அதை முதல்ல சொன்னது. என்னென்னா யூனிஃபார்முக்குரிய காசுகளை தாங்க, நான் அதை சேர்த்து போட்டு அந்த யூனிஃபார்முகளை ஒழுங்குபடுத்துகிறேன்ண்டு. இப்போ அந்த வகையில் அந்த யூனிஃபார்ம் செலவுகளை எங்களை பேரண்ட்ஸ் ஒரு ஆள் தான் இந்த வன்னி மைந்தன் என்ற சமூக வலைத்தளத்தில் இந்த தனது கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் இந்த இடத்துல வந்து எங்களுடைய தேவைகளை கேட்டறிந்து பிள்ளைகளுக்கான இந்த முன்பள்ளி சீருடை வழங்குறதுக்கான இந்த பணத்தொகை எங்களுக்கு உதவி செய்து தந்திருக்கிறோம். அதற்காக அவர்களுக்கு நன்றி.
ஓகே ஓகே, சரி, நான் கையை தட்டி விடுவேன். சரி சைக்கிள். சரி, எல்லாருக்கும் காலை நேர வணக்கங்கள். குட் மார்னிங் எல்லாருக்கும். பிள்ளைகள் உங்களை தான். சரி, ஓகே. என்னன்னு சொன்னால் நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளத்தில் இருந்தால் வந்திருக்கிறோம். அநேகமான அம்மாவை இதுக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேர் இதில் புதுசாக இருக்கிறீங்க நினைக்கிறேன். நான் அன்னைக்கு வரைக்கும் சில பேர் இல்லை நினைக்கிறேன். அப்போ முதல் வந்து நீங்கள் பிரதானமாக ரெண்டு கோரிக்கையை வந்து நாங்கள் வந்த நேரம் வந்து முன் வச்சிருந்தீங்க. ஒன்று வந்து உங்களுக்கு சொல்லி நிலையாக ஒரு கட்டடம் இல்லை என்று சொல்லி. கிட்டத்தட்ட மெக்க விட்டுக்கு வந்து அதால் சத்தம் இருக்கு. அப்போ ரெண்டு பிரதான கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருந்தீங்க. ஒன்று உங்களுக்கு நிலையான கட்டடம் இல்லைன்னு சொல்லி. அது சம்மந்தமாக நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன்னா அப்போ அதுக்கு எங்களுக்கு அந்த உதவிகள் எதுவும் கிடைக்கலன்னு சொன்னால் அது ஒரு பெரிய நிதி தேவைன்றதால வந்து அந்த உதவி வந்து எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு பிறகு இந்த சீருடை சம்மந்தமாக சொல்லியிருந்த நீங்கள். அப்போ அதுக்கு பிறகு இந்த சீருடை சம்மந்தமான விஷயத்துக்கு வந்து எங்களுக்கு உதவி கிடைச்சது. அதுக்கு பிறகு தான் இந்த விஷயத்தையும் வந்து நாங்கள் ஒழுங்குபடுத்தியிருந்த நாங்கள். அப்போ அக்காவுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்கிறேன். என்ன எல்லாரும் சேர்ந்து தான் செய்திருந்த நீங்கள். இருந்தாலும் இந்த ஆர்டர் எல்லாம் கொடுத்து கலெக்ட் பண்ணி டிஷர்ட்டுகள் எல்லாம் பார்க்க எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது, வடிவாக இருக்குது.
எல்லாருக்கும் நன்றி. என்னன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு வந்து உங்களுக்கு இந்த சீருடைகளுக்கான நிதி உதவியை வழங்கினாருன்னு சொல்லி சொன்னால் நான் இல்லை, என்னுடைய காசு இல்லை. நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து இதில் ஒழுங்குபடுத்தினது மட்டும்தான். என்னோட வந்து நீண்ட காலமாக வந்து தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு அம்மம்மா அவரால் அவ வந்து கனடாவில் இருக்கிறார். அவ தன்னுடைய பெயர் விவரங்கள் எதுவும் சொல்ல வேணாம் என்று சொல்லியிருந்தவா. அவ தன்னுடைய மருமக்கள் ரெண்டு பேர்த்த சார்பில், அவர்கள் சார்பில் வந்து இந்த உதவியை வந்து உங்களுக்கு செய்திருந்தவா. பவாக்கு தான் நானும் இந்த இடத்துல வந்து ஸ்பெஷலாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். பெற்றோர்கள் சார்பில் வந்து யாராவது நீங்கள் நன்றி சொன்னால் அவாக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்களும் இந்த Vanni Nanban யூடியூப் சேனலுக்கு நாங்கள் முதல் 2 கோரிக்கையை விட்டிருந்தோம். நாங்கள் எங்களுக்கு முதல் உதவியாக கட்டிடம் தேவை வேண்டும். இன்றைக்கு பார்க்க போனால் எங்களோட பிள்ளைகள் அழகுபடுத்தி வச்சிருக்கிற இதுகள் வந்து இன்றைக்கு நீங்கள் வரும்போது இவ்வளவு இதாக இருக்குது. திருப்பி நீங்கள் இன்னும் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வந்தால் கிழிஞ்சு தொங்கி இப்படி இருக்கும். எங்களுக்கு முதல் உதவி எங்களுக்கு கட்டிடம் தான் தேவைன்று தான் எங்களுக்கு நாங்கள் திருப்பி திருப்பி கேட்குறோம். அதோட வந்து எங்களுக்கு பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் இல்லைன்னு கேட்டிருந்தோம். நாங்கள் அதுக்கு மிக ஒரு உதவியாக எங்களுக்கு யூனிஃபார்மை தந்திருக்கிற அஸ்வன் சிவநாதன் அவருக்கும் சர்வாணி சிவநாதன் அவர்களின் பெயரால் நன்கொடையாக கனடாவில் இருக்கும் அம்மம்மா 30,000 வழங்கி எங்களோட பிள்ளைகளுக்கு சீருடையை தைப்பதற்கு நன்கொடையாக 30,000 வழங்கியிருக்க அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளையும் கூறிக்கொண்டு, எங்களோட கிராமம் சரியான ஒரு கஷ்டப்பட்ட கிராமம் என்றபடியால் தான் நாங்கள் இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த கட்டிட நிதிக்கு ஆறாவது எல்லாரும் சேர்ந்தாவது எங்களுக்கு கட்டிட நிதியை செய்து தருமாறு மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம். இந்த சீருடை வழங்கிய அனைவருக்கும் எமது பேரண்ட்ஸ் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, நன்றியா. சரி, ஓகே. நன்றியை வழங்கிய அந்த அக்காவுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு பிள்ளைகள் சார்பில் யாரும் சொல்ல போறீங்கம்மா? அங்க பார்த்து சொல்லுங்க,
இதுல இல்லை, இதுல ரெண்டு
அங்க பார்த்து சொல்லுங்க.
கனடாவில் வாழும் அம்மாங்க சீரோடை தந்ததுக்கு நன்றி சொல்லுகிறோம்.
திரும்ப சொல்லுங்க.
கனடாவில் வாழும் அம்மாங்க சீரோடை தந்ததுக்கு நன்றி.
ஓகே. ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே, ரைட்.
கனடாவில் வாழும் அம்மாங்க சீரோடை நன்றி.
எல்லாம் கையை தட்டி விடுவோமா? சரி, கட்டிக்கா, பயப்படாம வந்து துணிவா சொல்லியிருக்கிறாரு என்ன. சரி, ஓகே.
எங்களுக்கு 20 பிள்ளைகள் இருக்கிறது. 20 பிள்ளைகளும் வந்து இந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு சாப்பாடுகளை கொண்டறினோம். அதால் வந்து எங்கள் 20 பிள்ளைகளும் ஒரே சாப்பாடு சாப்பிடுவதற்கு எங்களுக்கு ஆறாவது இந்த மாதம் மாதம் சாப்பாட்டு நிதிக்கான ஒரு இதை செய்து எமது பிள்ளைகள் எல்லாரும் ஒரே சாப்பாடு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு உதவி செய்யுமாறு கேட்கிறோம்.
முதல் உங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு கிடைச்சி கொண்டு சொன்னேன்.
ஓ, முதல் கிடைச்சது 4 வருஷமாக கிடைச்சது.
எவ்வளோ காலமாக அது கிடைச்சது? ஆ, இப்போ எவ்வளோ காலமாக இல்லை அது?
பிறகு இப்போது இப்போ இந்த வருஷம் தான் இல்லை.
இந்த வருஷம் ஃபுல்லாக இல்லை, இந்த 2 மாதமா அப்படியே.
ஓ, இந்த வருஷம் இனிமே ஓ 2 மாசமா இல்லை.
ஆ, எந்த நிறுவனத்தால் அது தந்தவை உங்களுக்கு?
என்ன பேர்? கியூ மடிக்கா.
ஆ, கியூமெனிக்கான நிறுவனத்தால் உங்களுக்கு இப்போ 4 வருஷமாக கிடைச்சது, இப்போ அது நின்றுட்டு அப்படியே.
ஓ, கிடைச்ச. ஓ ஓ, அது நின்றுட்டுது.
ஆ
இப்போ 2 மாசமா பிள்ளைகள் வீட்டே தான் சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும்.
ஆ, எல்லா பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்றன்றது கஷ்டமாக இருக்கும் என்ன?
ஓ ஓ, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு சாப்பாடு கொண்டுருங்கள். அப்போ பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் ஒரு மனத்தாக்கங்கள் ஏற்படும்.
ஓ, ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த மனத்தாக்கம் இல்லாமல் எல்லாரும் ஒரே சாப்பாடு சாப்பிட்றதுக்கு
ம். சாப்பாடு என்ன இவ்வளோ நாள் கொடுத்த நீங்கள்?
இவ்வளோ நாள் பயறு, கடலை, கவுப்பி, அவல் அப்படி கொடுக்க ஒரு பேரண்ட்ஸ் செய்து கொண்டு வந்து கொடுக்குறது.
ஆ ஆ, சாப்பாடு என்ன இப்போ இங்கே செய்கிறதா இல்லை ஒவ்வொருத்தட்ட வீட்டை நீங்கள் பொறுப்பு கொடுத்து அப்படி செய்கிறதா?
இங்கே தான் செய்த நாங்கள். இப்போ இந்த கட்டிடங்கள்லாம் உடைஞ்சதால ஒரு பேரண்ட்ஸ் வீட்டை இருந்து கொண்டு வர்றது.
ஆ
இப்போ முதல் நாள் தெரிகிற பேரண்ட்ஸ்கிட்ட அந்த சாமானை இங்கே கொடுத்து விட்றது.
ஆ, ரைட். அவை அதை செய்து கொண்டு வாரது.
ஓ,
ஓகே. இப்போ அது உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ அதுக்கு வாரது ஒரு சாப்பாட்டுக்குன்னு சொன்னால்? சரி, ஒரு நாளைக்குன்றதை விட இப்போ ஒரு மாதத்துக்கு?
முதல் பிள்ளை சாமான் தந்த வேலை தானே. ஒரு நாளைக்கு 1 கிலோ அவலண்டா 1 கிலோ அப்படியே 1.5 கிலோ 1 கிலோ அவல்.
ஆ, உங்களுக்கு ஆ, அப்படியா?
ஓ, முதல் பிள்ளைகளும் கூடத்தானே. இப்போ 20 பிள்ளைகள்
ஆமாம். இப்போ டோட்டலாக எத்தனை 20 பிள்ளைகள் படிக்கணுமா அல்லது இப்போ
18 பேர் இருக்கணும். இப்போ சேர இருக்குது இன்னும் பிள்ளைகள்.
18 பேர் இருக்கணும்? ஆ,
இப்போ 18 பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கணும்.
சத்தமாக கதைங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்களுடைய சீருடைய தந்த கனடாவில் சேர்ந்த அம்மம்மாவுக்கு நன்றியை சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கிறபடியா எங்களோட பிள்ளைகள் ஒரு மணத்தியாலத்திலேயே ஊத்தப்படுத்தி அதை நாளைய நாளில் போட்டுட்டு வர முடியாது. அதனால் எங்களுக்கு இன்னொரு பிள்ளைகளுக்கு இன்னொரு சீருடை கொடுப்பதற்கு நீங்கள் உதவி செய்யுங்க. யாருண்டாலும் அவ மட்டுமல்ல, யாருண்டாலும் விரும்பினவர்கள் உதவி செய்யுங்க. ஏண்டா இன்னும் பிள்ளைகள் எங்களுடைய பாடசாலைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கும் நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த போல யூனிஃபார்ம் கொடுக்க வேண்டும். ஏன்றால் எல்லாருமே கஷ்டப்பட்ட கிராமம், அதால் நாங்கள் கொடுக்கணும். நீங்கள் யாருனாலும் முன் வந்து செய்ய முடிஞ்சவர்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் தாழ்மையாக கேட்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த சத்துணவை பற்றி சொல்லியிருந்தார், பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை பற்றி. எங்களுக்கு உண்மையாகவே இந்த பிள்ளைகள் நிற குறைந்த பிள்ளைகள் எல்லாமே ஒரு பக்கம் பார்க்க போனால் ஒரு வருத்தக்கார பிள்ளைகள் தான் சொல்ல வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு போசாக்கான உணவை நாங்கள் கொடுக்கும்போது அவர்களும் பாடசாலைக்கு ஆரோக்கியமாகவும், அவர்கள் கல்வி மட்டுமல்ல ஆரோக்கியமாகவும் அவர்கள் வளர்வார்கள். நாங்கள் அந்த சாப்பாட்டை அவர்கள் கொடுக்கும்போது அவர்களுக்கும் அது எவ்வளவோ சிறந்ததாக இருக்கும். என்றால் அவருடைய பேர பிள்ளைகள், மகன்ற பிள்ளைகள், அப்படி ஒவ்வொரு பிள்ளைகளாக இருக்கலாம் தானே இந்த பிள்ளைகளும் கனடாவில் இருக்கிறவர்களுக்கு. அப்ப நீங்கள் யாருண்டாலும் சரி எங்களோட பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கன்னு தான் நாங்கள் கேட்கிறோம்.
இன்றைக்கு பார்க்க போனால் இந்த கட்டிடத்தை இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சுற்றி அண்ணா காட்டுவேன். ஜன்னல் கூட இல்லை ஒரு பக்கம். நாங்கள் போன கிழமை மழை பெய்யும் போது எங்களோட பிள்ளைகள் தண்ணிக்குள்ளே தான் இந்த பிள்ளைகள் இருந்தது. நாங்கள் வந்து பார்க்கும்போது அப்போ சின்ன 5 வயசு பிள்ளைகளை விட்டுட்டு மிச்ச பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிட்டோம். ஏன்னா அந்த பிள்ளைகள் இங்கே விழுந்து கஷ்டப்படுங்கள். இன்றைக்கு நாங்கள் நாளைய நாளில் கண்காட்சி செய்து வச்சிருக்கிறோம். இவ்வளோ கண்காட்சி நாங்கள் செய்யும் பொழுது எவ்வளவோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு செஞ்ச நாங்கள். ஆனால் அந்த செஞ்ச நாள் மட்டும்தான் இருக்கும். பிறகு வர ஒரு மழைக்கோ ஒரு காற்றுக்கோ இதெல்லாம் கிழிஞ்சு தொங்கி வீணா போயிடும். நாங்களும் காசுகளை செலவழிச்சு செய்கிறோம். வேண்டாம், எங்களோட பிள்ளைகள் வருங்காலத்தில் ஒரு சங்கதியாக வாழணும்ன்றதுக்காக, எங்களோட கிராமம் ஒரு முன்னேற்றம் அடையணுன்றதுக்காக. அது மட்டுமல்ல, நாங்கள் சொல்லுகிறோம், போன வருஷத்துல கொலசிப்புல ஒரு மகன் பாஸ் பண்ணியிருந்தார். இந்த இடத்துல நான் அதையும் வைக்கிறேன். எங்களோட பிள்ளைகளுக்கு கிளாஸ் இல்லை. எங்களோட பிள்ளைகள் 2-3 கிராமம் தாண்டி போய் தான் கிளாஸ் படிக்கிறாங்க. அதுவும் ஒரு நாளைக்கு 200 ரூபா எடுக்கிறாங்க. கணித பாடத்துக்கு, இங்கிலீஷ் பாடத்துக்கு எல்லாம் காசு இருக்கிறார்கள் அனுப்புறாங்க. என்னை பொறுத்தவரை நான்லாம் சொல்லுவேன், காசு இருந்தா தான் அனுப்பேன். எங்கிட்ட எல்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா நாங்கெல்லாம் அன்றாட கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்றதா, பிள்ளைகளை பார்க்குறதா பல யோசனைக்குள்ளே வாழுகிறோம். நான் மட்டுமே இந்த கிராம பொறுத்தவரை அப்படித்தான். ஆனால் எங்களுக்கு கிளாஸையும் இந்த எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற அதிபர் சொன்னது போல் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கிளாஸை யாருண்டாலும் முன்னுக்கு வந்து செய்வீங்களா இருந்தால் பெரிய சந்தோஷம் என்று சொல்லுகிறேன். அது மட்டுமல்ல, யாருன்றாலும் எங்களுடைய முன்பள்ளிக்கும் எங்களுடைய பெரிய பள்ளிக்கூடம் எங்களுடைய அதிபர் சொன்னது போல் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கிளாஸை, இங்கிலீஷ் கிளாஸும் எங்களுக்கு கணித பாடமும் முக்கியமாக இருக்கிறது. ஏண்டா அந்த பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் என்றது ஒரு முக்கியமான பாடமாக இப்போ வந்திருக்கிறபடியா யாருண்டாலும் அந்த உதவியை நீங்கள் செய்யும்படியாக நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, நன்றி அக்கா. சரி, நாங்கள் இப்போ இறுதி தருணத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லர் புளியங்குளம் எனப்படுகின்ற ஒரு கிராமத்தில் தான், மிகவும் பின்தங்கிய ஒரு கிராமம். இந்த அக்கா கதை கேட்க நிறைய விஷயங்களை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கள். உண்மையில வந்து கல்வி வசதி சார்ந்தோ அல்லது வந்து அடிப்படையான வசதிகள் சார்ந்தோ மிகவும் பின்தங்கிய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான். அப்போ இந்த நிலைமைகளோடு இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வந்து இன்றைய தினம் ஒரு முன்பள்ளிக்கான 20 மாணவர்களுக்கான சீருடைகளை வந்து நாங்கள் விநியோகம் செய்திருந்த நாங்கள். உண்மையில வந்து நான் இப்போ இதில் வந்து அவர்கள் மெயினாக வந்து சில விஷயங்களை வந்து கதைச்சிருந்தவை, குறிப்பாக வந்து சில பல தேவைகள் சம்பந்தமாக. அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இவர்களுக்குன்னு சொல்லி நிலையான கட்டிடம் எதுவும் இல்லை. இப்போ அந்த கட்டிடம் அமைக்கிறது சம்பந்தமாக தான் முதல் நாங்கள் எங்களுடைய ஏற்கனவே எங்களோட காணொலியில் வந்து பதிவிட்டிருந்த நாங்கள். ஆனால் கட்டடம் அமைப்பது சம்பந்தமான இந்த உதவிகளும் எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு பிறகுதான் ஒரு ஆறுதல் உதவியாக 20 மாணவர்களுக்கான அந்த சீருடைகளை வழங்குவதற்கான உதவி கிடைச்சிருந்தது.
அதை விட பார்த்தீங்கன்னா இன்னும் சில பல தேவைகள் சம்மந்தமாக இதில் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தவங்க. குறிப்பாக வந்து இப்போ 4 வருடமாக வந்து இங்கே படித்து கொண்டு இருந்த அந்த பிள்ளைகளுக்கான அந்த போசாக்கான உணவு, ஒரு நேர உணவு வந்து வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ இந்த வருடம் முதல் அந்த உணவும் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களுக்கு வந்து இப்போ மாதாந்தம் அந்த உணவுகளை வழங்குறதுக்கு யாராவது உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் அதுவும் பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ அதுக்கு வந்து பெரிய அளவில் வந்து செலவுகள் வந்து வராது. அவர்கள் சொன்னதை போல் இப்போ ஒரு நாளைக்கு வந்து 2 கிலோவோ 2 கிலோ கடலையோ அல்லது 2 கிலோ பயரோ அந்த அப்படியே ஒரு ரொட்டேஷனில் வந்து அந்த விஷயங்களை வந்து நாங்கள் கொடுத்தா அவைக்கு அது ஒரு பெரிய அளவில் ஒரு பிரயோசனமாக இருக்கும். அதை விட வந்து மெயினாக இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தவே, இப்போ அடுத்தடுத்து புதிதாக வந்து இந்த பிள்ளைகளை வந்து உள்வாங்க போகிறதாக சொல்லியிருந்தவே, இப்போ அவர்களுக்கான சீருடைகள் தேவை என்றது இருக்குது. அதை விட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாணவர்களுக்கான சீருடை வந்து இப்போ ஒவ்வொரு ஒரு சீருடை தான் நாங்கள் விநியோகம் செய்திருக்கிறோம். அவர்களுக்கு இன்னும் ஒன்று இருந்தால் அதை மாற்றி மாற்றி போடக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த நிலைமைகளை உணர்ந்து இப்போ இது சம்பந்தமாக மேலதிகமாக யாரும் உதவி செய்ய முடிஞ்சால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து ஜஸ்வத் சிவநாதன், சர்வாங்கி சிவநாதன் இவர்களினுடைய பெயரால் வந்து கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு அம்மம்மா, அதாவது தன்னுடைய பேரப்பிள்ளைகள் இவர்களுடைய நினைவாக இவர்களுக்கான இந்த 20 மாணவர்களுக்கான சீருடையை வழங்குவதற்காக எங்களுக்கு உதவிகளை வழங்கியிருந்தவா. குறிப்பாக வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாவா 1,04,000 ரூபாய் காசு வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தவா. அதில் வந்து நாங்கள் இன்னும் ஒரு குடும்பத்துக்கான மின்சார வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்த நாங்கள். அதில் வந்து மிஞ்சின காசுல வந்து நாங்கள் இரண்டாவதாக வந்து இவர்களுக்கான இந்த 20 மாணவர்களுக்கான சீருடைகளை வழங்குவதற்காக 30,000 ரூபாய் காசை வந்து நாங்கள் கொடுத்திருந்த நாங்கள். அந்த அடிப்படையில் வந்து அம்மம்மாவுக்கு வந்து நான் இந்த இடத்துல ஸ்பெஷலாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என்று சொன்னால் இப்போ இந்த உதவி திட்டம் என்றதை தாண்டி நீண்ட காலமாக என்னோட தொடர்பில் இருந்து பல விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறாள். நன்றி அம்மா உங்களுக்கும். நான் நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு சுவையினம் காரணமாக நீங்கள் கொஞ்சம் இடர்களை வந்து எதிர்கொண்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மீண்டு வரணும், வந்து சுகம் பெற்று நிறைய விஷயங்களை இன்னும் செய்யணுன்றதான் எங்களுடைய தயவான வேண்டுகோளும் அவாவும். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓகே, ரெடியா?
விஜின் சொல்லும் சத்தம்.
1 2 3. Right right, okay, கண்டிக்காரா? சரி, ஓகே, நிப்பாட்டி போமா? ஓகே, thank you. Tired ஆகிட்டாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கை கழுவலையா? தண்ணி இல்லையா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்ல, நீங்க சாப்பிடுங்க.
சரியா சரியா.